தம்பி மகளா இப்பேற்பட்ட கொடுமை என்னுடைய தம்பி துரியனால் ஏற்பட்டது.
அண்ணா, கொடுமை எல்லாம் துரியோதனால் ஏற்பட்ட அண்ணா, அவனை போ தம்பின்னு சொல்ற, அப்ப நாங்கெல்லாம் தம்பியா தெரியலையா?
நீங்களும் தம்பி தான், நீங்களும் தம்பி தான்ப்பா.
அண்ணா தம்பி தம்பின்றிய, நாங்களா தம்பி இல்லை உனக்கு?
இன்னொரு வாட்டி தம்பி
உன்னோட தம்பின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஓடுறான் உங்களுக்கு. தம்பி தம்பின்றியா, நாங்களா தம்பி இல்லையா?
ஏய் காவல்காரா, என்னடா என் தம்பி இவ்வளவு மேட்டுறானப்பா என்ன?
என்னங்க
என்ன சொல்வாங்க?
எப்படிடா சொல்லலாம் அவனை தம்பி?
எப்படி சொல்லலாம் தம்பின்னு?
பச்சா கண்டிப்பா உததானா?
ஏண்டா எனக்கே அளவுக்கு
வந்து ஆனா அவருக்கு வந்து
என்ன கோவம் வந்து எனக்கு?
ஏமா நான் பேச
நீ அப்படியே இரு. அப்படியே இரு.
பேச
ஏடா டேய் தம்பி தம்பின்ற நாங்களா தம்பி இல்லையா?
ஓ தம்பி இல்லையா?
ஆ ஆ தம்பி இல்லையா?
நீ தம்பி இல்லையா? அவர் தம்பி இல்லையா? இவர் தம்பி இல்லையா?
இவன் தம்பி இல்லையா?
நான் தம்பி இல்லையா?
நீ என்ன தம்பி அவனா?
இப்ப யார போய் தம்பின்னாரு?
துரியோதனா.
துரியோதன தம்பி தானே?
ஆ அவங்களா தம்பி தானா? எதால தம்பின்றது?
நான் எதுவும் சொல்ல முடியாதுங்க, நீ ஒன்னே போய் கேளு.
ஏன்
டேய் டேய் தம்பி அர்ஜுனா, உன்னை தம்பி நான் நினைக்காம இல்லையாப்பா.
அண்ணா அண்ணா
ஏப்பா அதுக்கப்புறம் என்ன ஒதுக்கிறேன்றப்பா.
அண்ணா
போங்கண்ணா வாணா.
என்ன கோவம் வந்து? ஆ ஆ
இந்தா அவர் கோவம் எனக்கு ஒரு ஆளு தாங்க தெரியும்.
அதேதான்.
இன்னைக்கு தான் பார்த்தேன் அவர் கோவத்தை, நான் சின்னாலா பார்க்கல.
ஆ பார்க்கல, இதுக்கப்புறம் பார்க்கணும்.
ஆமா, காலை தூக்கி மூஞ்சி மேல அடிச்சாரு பாரு இன்னைக்கு.
டேய்
பக்கத்துல படுக்க வச்சுதான் காலை தூக்கி மூஞ்சி மேல போடுவாரு.
பங்காளியாக இருக்கக்கூடிய அந்த துரியனானவன் அப்படி பொறாமை கொண்டு வலிய சூதமாடினான்.
பொறாமை கொண்டு உண்மைதான் அண்ணா.
யாரை விடுத்து? சகுனி விடுத்து என்னோடு சூதமாடினான்.
ஆமா. ஏ ஆமா.
சரி, அவன் வார்த்தையை கேட்டு நானும் ஆட துவங்கினேன்.
ஏ ஆமா.
அதனாலே அனைவரையும் தோற்றோம், நாடு நகரையும் தோற்றோம்.
ஏ ஆமா. போட்டோம்.
இப்ப காட்டுல வந்து கஷ்டப்படுற நிலைமையாயி போச்சு.
காட்டுல வந்து கஷ்டப்படுறேன்னா ஏன்?
அந்த நிலைமையை நீ நினைக்காதப்பா. தர்மமே ஜெயமே
ஆ.
பாவி திரியும் பட செய்திட்ட மேவி துரியன் படு பாவி திரியும் பட செய்திட்ட மேவி தம்பி மகளா,
அண்ணா
தர்மமே ஜெயம் என்று வாழ்ந்தால் கால நேரம் பெருமையா வாழலாம்.
தர்மமே ஜெயம் என்று கால நேரம் பெருமை வாழலாம்.
ஆமா.
ஆனா உங்க மனதிலே அந்த பரந்தாமனையே நினைக்கணும்.
ஏய்
பரந்தாமனையை நினைக்க வேண்டும்.
கடவுள் கண்ணபிரானையே
எந்த கஷ்டம் வந்தாலும் கண்ணனை நினைக்கிறோம்.
கண்ணனை நினைத்து வாழணும்.
அதானே அப்படியாகட்டும்னா யாராலே?
ஆமா, இந்த தலையெழுத்துலாம் யாரால? பிரம்மன் எழுதிய விதிப்பிரகாரம் யார் யாருக்கு என்னென்ன தலை விதி ஏறுமோ
ஆமா
ஆமா.
நம்ம எழுதுறதில்ல, பிரம்மன் எழுதுகிறான்.
ஏய் ஆமா.
அதன்படி ஆற்றலாக நம்ம வாழ்ந்து வரோம்.
ஆமா.
நம்முடைய தலையெழுத்து இப்படி நடக்கணும்னு இந்திரபுரத்துல பெருமையா வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆ
இப்போது காட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இருட்டண்ணா கொடுமையாலே கஷ்டப்படுறோம்
துரியம் செய்த கொடுமையால இப்படி திரிந்து வாழக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விட்டது.
ஏற்பட்டது.
ஆ
இருந்தாலும் இந்த காட்டிலே சில காலம் வாழலாம்.
ஏய் வாழலாம்.
மனசஞ்சல கொண்டாதீங்க.
அப்படியாகட்டும்னா புறப்படுங்கண்ணா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அனைவரும் வாருங்க, நல்ல நேரம் வருவாங்க.
ஆ ஆ.
சங்கர அரணே உன் பாதத்தையே கனவிலே நினைவிலா உன்னை மறவேனே ஈசன். சங்கர அரணே உன் பாதத்தையே முக்கணநாதிய புலகராதிவ முக்கணநாதிய புலகராதிய முத்தி தரும் பொருளே, முத்தி தரும் பொருளே என் வீட்டில் சிவனே. அரணே உன் பாதத்தையே உலக வாழ்க்கையை பையன் நம்பினேனே, உலக வாழ்க்கையை நான் பையன் நம்பினேனே. போகத்து அதையெல்லாம், போகத்து அதையெல்லாம் நான் மறந்தேன் சிவனே. போகத்து அதையெல்லாம் நான் மறந்தேன் சிவனே. அமரர சங்கர அரணே உன் பாதத்தையே. ஓ மரோகர, ஓ மரகர, ஓ மரோகர.
ஆண்டியர்
யாரடா நீ? அந்த
தவத்தில் இருக்கும் என்னை தட்டி எழுப்பி விட்டாயே முட்டாள்.
ஆ சாமி சாமி, நீ நெல்லிக்காய் பண்ணுகிறியா?
டேய், ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறேன் யார்?
ஒண்ணு கூட ஒண்ணு கூட
உனக்கு தகுந்த சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாம்பல் கொடுத்துட பல்வாரி நான் தான் போவேன்.
டேய், நான் கொடுப்பதோ சாபம், உன்னை பெட்ட கழுதை ஆக்கி விடுவேன்.
என்ன சாபம்? வானா, என்னை பொட்டை கைதி ஆக்கிட்டுனா ஊர்ல இருக்கிற கடா கைது மொத்தம் என் இடுப்பு மேல இடுப்பு வச்சு கூடும்.
ஏ, அதனாலே பெட்ட கழுதை வேணாம் என்கிறாய்.
பொட்டை கைது வேணாம்.
ஊமையாக்கி விடுகிறேன் உன்னை, ஊமையாக்கி விடுகிறேன்.
ராஜா, என்னை எப்படி ஊமையாக்குவீங்க?
டேய், எப்படி ஆக்குவாய் என்று கேட்கிறாயா?
ஓ
இத போர் என் மந்திர வலிமையாலே உன்னை ஊமையாக்குகிறேன். ஓம் ரீம் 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 ஊமையாக போகிறது. கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
பா பா
என்ன என்ன என்ன
பா பா
ஏய் என்னடா பா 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 பா.
பா பா
ஏய் என்ன என்ன ஊமை ஆயிட்டியா?
பா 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 பா
ஆ பே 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 பே. ஏய் உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா? கல்யாணம் ஆச்சா?
ஆ எட்டு எட்டு ஆறு பச்சா ஊறு பச்சா ஐயா ஆ ஆறு பச்சா ஐயா ஐயா ஆறு
எத்தனை பொண்டாட்டியா? ரெண்டு. ஆமா. டேய் ரெண்டு பொண்டாட்டி சொல்லியா? டேய் குத்துருவேன் கபடி. டேய் டேய் கல்யாணம் ஆச்சா உனக்கு?
ஆ ஆ சச்சா எட்டு பச்சா எட்டு பச்சா இது துட்டு கழிச்சா
எத்தனை பசங்க? மாவனை இது எப்ப இருந்து வாங்கணும்? ஆ ரெண்டு பொண்டாட்டி. டேய் பொட்டிக்காய் இதெல்லாம் குத்துக்காரு, ஆனா பொட்டிக்காய் கூட பத்து பைசா கொடுக்க மாட்டேங்குது.
இது கஞ்சால் வச்சு ஆ சார் பச்சா எட்டு பச்சா ஆயா ஆ போச்சு ஆ பைசா போச்சு பையன்
டேய் ரெண்டு பொண்டாட்டியா? பையன் எத்தனையா பொண்ணு எத்தனையா? ஆ டேய் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டிக்கு
பர்ற பர்ற
ஆ ஆ ஃபர்ஸ்ட் பொண்டாட்டிக்கு ஒரு பையன்.
பக்குஜா பியா பியா யா ஆ யாக்கு ஆ பியா பியா
ஆ ஆ ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஆ ஓ ஃபர்ஸ்ட் பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள.
ஆ பியா ஆ சொல்லியா ஆ போங்க ஆ குயிக்குங்க குவாக்குங்க ஆ ஆ பா பா
ஆ ஆ ஆ ஆ பொண்ணு. ஆ ஆ டேய் டேய் உனக்கு எங்க ஐயா பாரு சொல்லி வந்து நான் பஞ்சாயத்து பண்ண வந்தேன் பையா.
ஆஜா இது வச்சா ஆ சொல்லியா யா ஊஜா யா பஜா ஆ ஊஜா அட உச்சாயே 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 உய் உய் ஆஜா உச்சாயே
எனக்கு இது உனக்கு மேலே உண்டா? டேய் ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் என்ன ஐயோ பானை கொடுத்தா? டேய்
திருப்பதிக்கு போறாங்கல்ல, தப்தாசி போய் சேர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ டிவிக்கு போனேன்ல.
ஆஜா இதுடா ஊ ஜாக்கலா யபா ஐயே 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 ஐயே
ஆ ஆ
ஏய் ஏய் நீ வாங்கக்கூடாது.
ஓ புஷா ஓ புஷா ஊர் பஜா யா
ஆ டேய் சத்தா சாமியார்கிட்ட போய் உனக்காக போய் நான் வீடு எடுத்து சொல்லு.
ஆ ஆ சாம் ஆ சோச்சா.